என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களை உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு எதை பத்தி உள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரிக்கு பேதனம் செய்வது எப்படி, ஒரு நபரை புத்தியை பேதலிக்க வைப்பது எப்படி. இந்த பேதனம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, மனம் நலம் பாதிக்கப்பட்ட நபர்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க நிறைய பேரு. அந்த மாதிரி புத்தி வந்து பேதலிச்சு தன் நிலை அறியாமல், தன் குடும்பம் அறியாமல், எதுவுமே தெரியாத ஒரு நிலைக்கு வந்து அந்த நபர் போவாங்க. இதனால வந்து மரணம் கூட நிகழ்வதற்கான வாய்ப்பு அதிகமா உண்டு. அதனால வந்து சும்மா எடுத்தங்க ஊத்தான்னு ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இதை பயன்படுத்தக்கூடாது. வெகு காலமா பிரச்சனையா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன்னா எதிரியினால வந்து பல துன்பங்கள் வந்து நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு நபரால நம்ம எந்த ஒரு பாவமும் அறியாம சும்மா இருக்கக்கூடிய ஒரு நபரால அந்த நபருக்கு வந்து பலவிதமான துன்பங்களை என்ன செய்வாங்க, எதிரியானவர்கள் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட பணபலம் இருக்காது, ஆள் பலம் இருக்காது, எந்த ஒரு பலமும் இல்லாம இருக்கக்கூடிய இடத்துல எதிரிக்கு கொஞ்சோண்டு சப்போர்ட்டிவா ஆட்களும் கொஞ்சம் பணமும் இருந்துட்டுனாலே போதும், இவங்களை வந்து பாடாப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இல்லை அப்படின்னா இந்த மாந்திரிக ரீதியாகவும் நிறைய பாதிப்புகளை உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி பல குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சு கஷ்டத்துல துன்பத்துல வந்து பாடுபட்டு இருக்கிறத நம்ம கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். இந்த இடத்துல இருக்கிறதுனால எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிறேன். சரியா? அப்போ அந்த நபர்களுக்கு தான் நம்ம வந்து எளிய முறையில் ஒரு பேதன வித்தை இது வந்து, ஆனா வீட்டுல வச்சு நீங்க செய்யவே கூடாது, வெளியே போய் தான் செய்யணும். முதல்ல வந்து நீங்க வந்து சரியான நிலையில இருந்து பண்ணணும். நிறைய பேர் கேக்குறீங்க, ஐயா சில விஷயங்கள் சில பேருக்கு பலிதமாக சில பேருக்கு பலிதமாகலைங்கிறீங்க. அப்ப பலிதம் ஆகலைன்னா அதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சரியான நிலையில் இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு மாந்திரிக பிரச்சனைகள் இருந்தாலும், உங்களுக்கு தெய்வம் துணை இல்லாமல் இருந்தாலும், இல்லை எதிரி வந்து நல்ல பலமாக இருந்தாலும், ஏன்னா நீங்க வீக்கா இருப்பீங்க, எதிரி வந்து நல்ல பலமா இருந்து இதாக்கும் போது அந்த செயல் வந்து என்ன செய்யாது, பூர்த்தி அடையாது. அப்ப அதற்கான முறைகளை சரியா பின்பற்றி நீங்கள் வந்து சக்தியோடு இருந்து ஒரு விஷயம் பண்ணினா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், அந்த விஷயத்த பண்ண முடியும். அதே மாதிரிதான் இந்த பஞ்சாட்சர முறையும். இதற்கும் நீங்க என்ன செய்யணும், ஒரு தெய்வத்தின் அருளோடும் குருவின் அருளோடும் நீங்க என்ன செய்யணும், இந்த விஷயத்த பண்ணணும். இதற்கும் முறைகள் வந்து நிறைய இருக்கு, அதை வந்து சரியா ஃபாலோ பண்ணி பண்ணணும். அப்பதான் கண்டிப்பா பலிதமாகும். 100க்கு 100% வேலை செய்யற மாதிரி தான் நான் விஷயங்கள் சொல்லித்தரேன், தெளிவா தான் நான் சொல்லித்தரேன். அதை நீங்க கரெக்டா என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? ஃபாலோ பண்ணாலே என்ன செய்யலாம், நீங்க எளிமையா பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரொம்ப காசெல்லாம் ஆகாது.
சில மாந்திரிகர்களும் கொஞ்சம் தவறான விஷயங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறதாட்டு கொஞ்சம் கொஞ்சம் நியூஸ்கள் நமக்கு வர வர கொஞ்சம் சங்கடமா இருக்கு. தயவு செய்து தேவையில்லாத விஷயங்கள் பண்ணாதுங்க. சரி, ஓகே, அதெல்லாம் நம்ம பேசண்டாம். இந்த பஞ்சாட்சர முறை நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒரு நபர் வந்து உங்களுக்கு எதிரியா இருக்காங்கன்னா அந்த நபருடைய பெயர் தெரிஞ்சிடுங்க ஃபர்ஸ்ட். அந்த பெயரினுடைய தாயார் பேர், அந்த நபருடைய தாயார் பேரும் கண்டிப்பா என்ன செய்யணுங்க, தெரிஞ்சிடுங்க. இந்த ரெண்டு விஷயமும் ரொம்ப முக்கியம். தெரியாம நீங்க இந்த செயல் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது, பலிதமாகாது. அப்ப இந்த ரெண்டு விஷயமும் கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கிடணும். சரியா? சில பேர் அதே மாதிரி பெயர் தெரியாம வேற எதையோ ஒண்ண போட்டு அதனுடைய பாதிப்பு வந்து உங்களை சார மாதிரி நீங்க பயன்படுத்திட்டு இருக்கீங்க. ஒரு நபர் அப்படி எனக்கிட்ட வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணியிருந்தாரு, ஐயா தெரியாம நான் மாத்தி போட்டுட்டேன், அது வந்து பயங்கர பிரச்சனையா இருக்கு இப்போ அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட தவறுகள் எப்பவுமே என்ன செய்யாதுங்க, பண்ணாதுங்க. ஒரு விஷயத்த வந்து தெளிவா பண்ணுங்க, பொறுமையா பண்ணுங்க, அவசரப்படாதுங்க. அவசரப்பட்டா அந்த காரியம் நடக்காது. அதனால எப்பவுமே பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம். நிதானமாட்டு அப்படிதான் நம்ம பண்ணணுமே தவிர அவசர அவசரமா 2 நாள்ல நடந்துடும், 3 நாள்ல நடந்துடும் அப்படின்னுட்டு நீங்க பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, பொறுமையா நிதானமா ஒரு செயல் செய்தாதான் நம்ம அதை வந்து சரியா செய்ய முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு நாள்ல நடக்கல அப்படிங்கிறக்காண்டி நீங்க என்ன செய்யக்கூடாது, மனதை தளர விடக்கூடாது. அந்த காரியத்தை என்ன செய்யணும், சக்சஸா முடிக்கணும் அப்படிங்கிற மன தைரியத்தோடு என்ன செய்யணும், இதை செய்யணும். மனம் வந்து எப்பவுமே ரொம்ப தைரியமா இருக்கணும். தைரியமா இருந்துதான் நீங்க இதை செய்யணும். கண்டிப்பா நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கணும். சரிங்களா? என்னைக்குமே எந்த இடத்துலயும் என்ன செய்யக்கூடாது, நம்ம மனதை வந்து சோர்வடைய வைக்கக்கூடாது. ஐயோ நடக்கலையே, நான் ஒரு நேரம் பண்ணி பார்த்தேன் நடக்கலையே, தொடர்ந்து பண்ணுங்க, ஒண்ணும் இல்ல, தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பா அது என்ன செய்யும், சக்சஸ் ஆகும். ஆனா வந்து இதுல ஒரே ஒரு விஷயம் இது என்னன்னா, மிகப்பெரிய பாவ செயல் இது. இது மிகப்பெரிய பாவ செயல். அதனால வந்து எதுவும் தேவையில்லாத விஷயத்துக்கு பண்ணாதுங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களுக்கு வெகு காலமா இருக்கிறாருன்னா மட்டும் வாழ்க்கையில என்ன வந்து இவன் ஒரு பாவி அப்படின்ட்டு உங்களுக்கு மனசுக்கு பட்டுன்னா தெய்வத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இந்த காரியத்தை பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சரியா? நான் இதுக்கான விஷயம் சொல்றேன் பாருங்க. ஒரு அமாவாசை முடிஞ்ச மொத செவ்வாய்க்கிழமை, அமாவாசை முடிஞ்ச மொத செவ்வாய்க்கிழமை நீங்க என்ன செய்றீங்கன்னா, காலையில எழும்பி முதல்ல நீங்க வந்து கடல் குளிங்க. கடல் குளிச்சுக்கிட்டு, கடல் குளிக்க முடியாதவங்க வீட்டுல கல் உப்பு போட்டு குளிங்க. குளிச்சுக்கிட்டு வந்து தியானத்துல இருங்க. காலையில 3 மணிக்கு எழும்புங்க. சரிங்களா? எழும்பி தியானத்துல வந்திருந்து பஞ்சாட்சர மந்திரம் என்ன செய்யுங்க, சொல்லுங்க. பஞ்சாட்சர மந்திரம்னா நமச்சிவாய சொல்லலாம், ஓம் நம சிவாய சொல்லலாம், இல்லைன்னா சிவைய நம்ம சொல்லலாம். இப்படி இந்த ரெண்டு மந்திரத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. இல்லாம 5 விதமா இருக்கு. சிவய நம நம சிவ மசிமனய வய நமசி அப்படின்னுட்டு நமக்கு 5 விதமா இருக்கதான் செய்யுது. நீங்க என்ன செய்யுங்க, நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க என்ன செய்யுங்க, ஒரு குறைஞ்சது 1,00,000 ரூபாய் போடுங்க காலையில எழும்பி. ஏன்னா நம்ம செய்யறதே பஞ்சாட்சர வித்தை, சரிங்களா? அதனால காலையில என்ன செய்யுங்க, இந்த பஞ்சாட்சரத்தை சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி விநாயகரை வேண்டிடுங்க. அதுக்கு அடுத்தால வந்து குருவை வணங்கிடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வத்தை வணங்கிடுங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யுங்க, இந்த மந்திரத்தை ஒரு இடத்துல அமைதியா இருந்து கீழே ஏதாவது ஒரு துணியை விரிச்சுக்கிட்டு அமைதியா வடக்கோ இல்லைன்னா கிழக்கோ பார்த்திருந்து நீங்க என்ன சொல்லுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சரியா? சொல்லி முடிச்சுக்கிட்டு சாயந்தர வேலை நீங்க அதுக்கு பிறகு என்ன செய்யணும், அதற்கு பொருட்கள் தயாராகணும். சாயந்தர வேலையில என்னென்ன பொருள் எல்லாம் தயாராக்கணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு செம்பு இயந்திரம், செம்பு தகடும்பாங்கல்ல, தகடு வாங்கிடுங்க. சின்னதா இருந்தா போதும். சரியா? சின்ன தகடு ஒண்ணு வாங்கிடுங்க. அதுக்கப்புறம்க்கு அரிசி மாவு வாங்கிடுங்க. அரிசி மாவு, கொஞ்சம் கல் உப்பு. அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா ஒரு இலை, ஒரு 2 இலை வாங்கிடுங்க. ஏன்னா படப்புக்கு ஒண்ணு தேவை இருக்கும். அதுக்கு முறைக்கு தாமரை பூ, ஒரு சின்ன சொம்புல தண்ணி. இதெல்லாம் பூஜைக்கு நமக்கு தயாராகக்கூடிய பொருட்கள். சரிங்களா? சின்ன சொம்புல தண்ணி, சிவந்த அரளிப்பூக்கள். சரிங்களா? அரளிப்பூ இருக்குல்ல, சிவப்பு நிற அரளிப்பூ, அதை வந்து யூஸ் பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தால சந்தனம், குங்குமம், மஞ்சள், இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்கள், பூஜைக்கு தேவையான ஐட்டங்கள் எல்லாமே வச்சிடுங்க. இது அவ்வளவுமே என்ன செய்றீங்க, செவ்வாய்க்கிழமை என்ன செய்றீங்க, அமாவாசை முடிஞ்ச முதல் செவ்வாய்க்கிழமை தான் நீங்க இந்த விஷயங்கள் அவ்வளவுமே பண்றீங்க. நான் ரொம்ப தெளிவா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நமக்கு யாருமே இந்த மாதிரி உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. நான் வந்து ரொம்ப தெளிவா உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வந்து பூஜைக்கான சாதனங்கள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் எடுத்துடுங்க. சரியா? இந்த இதுக்கு வந்து விளக்கு போடுறது, நீங்க வீட்டுல வச்சு விளக்கு போட முடியாது. அதனால கிளியாஞ்சட்டி ஒண்ணு வாங்கிடுங்க. கிளியாஞ்சட்டினா அகல் விளக்கு. சரிங்களா? இந்த அகல் விளக்கு வாங்கிடுங்க. கருப்பு நிற திரி வாங்கிடுங்க. சரியா? அதுக்கு கூடால வேப்ப எண்ணெய். சரிங்களா? இதுக்கு விளக்கு போடுறதே நம்ம வேப்ப எண்ணெயில தான் விளக்கு போட போறோம். சரிங்களா? வேப்ப எண்ணெய் வாங்கிடுங்க. முடிஞ்சுன்னா மையானத்துல போய் ஒரு துண்டு கறி துண்டு ஒண்ணு எடுத்துட்டு வந்துருங்க. கறி துண்டு, இந்த பிணங்கள் எரிச்சிருப்பாங்கல்ல, அதுல எரிஞ்சு கிடக்கூடிய கறி துண்டு, கொஞ்சோண்டு சாம்பல், இந்த ரெண்டையும் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா காரியம் ரொம்ப நீட்டா முடியும். சரிங்களா? அதுக்காண்டி இந்த ரெண்டையும் எடுத்துட்டு வந்துருங்க. சரியா? இதெல்லாம் நேரத்தை நீங்க என்ன செய்யணும், எடுத்து வைக்கணும். பூஜைக்கான விஷயங்கள் எல்லாம் எடுத்து வச்சிடுங்க. வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு ஆத்தங்கரையோ குளத்தங்கரையோ வெளியே போகணும், சுடுகாடோ ஏதாவது ஒரு ஏரியா. ஏன்னா வீட்டுக்குள்ள இதை பண்ண முடியாது. வீட்டுக்கு மாடியில நிறைய பேர் வச்சு பண்றாங்க, அதுவும் பண்ணக்கூடாது.
அப்படியும் பண்ணக்கூடாது. இது வந்து பாதிப்பை உருவாக்கும். அதனால அப்படின்னு செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. வீட்டுக்கு வெளிப்பக்கமா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் நீங்க இருந்தா பண்ணணும். ஏன்னா இது வந்து நீங்க பண்றதுனால மற்றவங்களுக்கும் பாதிப்பு உருவாகக்கூடாது. நம்ம ஒரு இடத்துல ஒரு செயல் பண்ணிட்டு இருக்கோம்னா அந்த இடத்துல யாராவது ஒருத்தங்க நடந்து வருவாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்களால நமக்கு தொந்தரவு, நம்மள அவங்களுக்கு தொந்தரவு, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் வரும். அதனால எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளேயோ எங்க தனிமை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போயிருங்க. சரியா? போய் இருந்து துணி இல்லாம இருங்க. கையில கயிறு, இந்த கழுத்துல கயிறு, நிறைய பேரை பாக்க இந்த கழுத்துல கயிறு, கழுத்துல கயிறு என்னத்தெல்லாமும் கட்டிட்டு தெரியா, எல்லாம் கட்டண்டாம், எல்லாமே அவுத்து போடுங்க. எந்த ஒரு கட்டும் இருக்கண்டாம், எல்லாமே அவுத்து போட்டுக்கிட்டு திருநீற்றால் என்ன செய்யுங்க, உடம்ப முதல்ல கெட்டுங்க. சரியா? உடற்கட்டு மந்திரம் இருக்குல்ல, அதை போட்டு உடலை கட்டுங்க. சரிங்களா? அதற்கு அடுத்தால திசை கட்டுங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம வெளியே போயிருந்து பண்ணக்கூடிய காரியம் இடைஞ்சல் வரக்கூடாதுங்கிறக்காண்டி திசையை கட்டுங்க. திசையை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்க. லைட்டா சுத்தம் பண்ணிக்கிட்டு அகல் விளக்குல என்ன செய்யுங்க, வேப்பெண்ணெய் விட்டு கொளுத்துங்க. கொளுத்திக்கிட்டு பாவை செய்யுங்க. எந்த ஆணோ அந்த ஆணியுடைய பாவை செய்யுங்க. சரிங்களா? நீங்க இதுக்கு முன்னாடியே அந்த பஞ்சாட்சர எந்திரம் நான் டிஸ்பிளேல காணிக்கிறேன். அந்த எந்திரம் நீங்க வந்து கொஞ்சம் வெளியே இருந்து, வீட்டுக்குள்ள வச்சு எழுதாண்டாம், கொஞ்சம் வெளியே இருந்து அதை வந்து எந்திர சுத்தி பண்ணி, எந்திரத்துக்கு சாப நிவர்த்தி பண்ணி, எந்திரத்துக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணி, அதுக்கு முறை இந்த எந்திரத்தை எழுதி நீங்க என்ன செய்யலாம், இந்த அச்சரத்தை எழுதுங்க. அச்சரத்தை எழுதி நீங்க வச்சுடணும், சின்னதா வச்சுடணும். பாவை வந்து அந்த இடத்துல போய் செய்யுங்க. செஞ்சு என்ன செய்யுங்க, இந்த எந்திரத்தை வந்து அந்த தொப்புள் பகுதி இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து இந்த எந்திரத்தை வைக்கணும். சரிங்களா? வச்சுக்கிட்டு அந்த எந்திரத்துல நீங்க வந்து என்ன செய்யணும்னா, அதுல நான் கொடுக்கும்போது மந்திரத்துல மந்திரம் சொல்லியிருப்பேன், அந்த மந்திரத்தையும் அந்த எந்திரத்துல எழுதுங்க. எழுதிக்கிட்டு அதுல வந்து இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகன் இன்னார் அப்படிங்கிற விஷயத்த எழுதுங்க. சரியா? இப்ப வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனா, செல்லத்தாய் மகன் முருகன், இல்ல செல்லத்தாய் மகள் முருகேஸ்வரி, இப்படி இந்த மாதிரி அந்த பேர் வந்து என்ன செய்யணும், எழுதியிருக்கணும். சரியா? எழுதிக்கிட்டு நீங்க முதல்ல அந்த இடத்துல ஒரு படப்பு போடுங்க. அவல் பொடி, கடலை, பழம், ஊதுபத்தி, வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு என்ன செய்யுங்க, ஒரு சிம்பிளா ஒரு படப்பு. சரியா? படப்பு போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பாவையை வைங்க. பாவையை வச்சு என்ன செய்யுங்க, பாவைக்கு அந்த நம்ம சுடுகாட்டுல இருந்து எடுத்துட்டு வந்திருப்போம்ல சாம்பல், அந்த சாம்பலை வந்து அந்த மாவு கூடால மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணியே செய்யுங்க பாவையை. பாவை செய்யும் போதும் மந்திரம் சொல்லிக்கிட்டே செய்யறது ரொம்ப சிறப்பா இருக்கும். மந்திரம் சொல்லிக்கிட்டே செய்யுங்க. செஞ்சுக்கிட்டு கறிக்கூட்டை எடுத்துட்டு வந்திருப்போம் அங்கிருந்து, அப்படிதானே? சாம்பல் அண்ட் வந்து ஒரு கறித்துண்டு, அந்த கறித்துண்டை ஒரு இடத்துல வச்சு நல்லா தேய்ங்க. தேய்க்கும் போது பொடியாகும். அதில் வந்து வேப்பெண்ணெயை விட்டு மிக்ஸ் பண்ணி அதை என்ன செஞ்சிடுங்க, ஒரு 5 அணங்கனாங்க எடுத்துடுங்க. எடுத்து அதுக்கு கண்ணு மூக்கு வாயெல்லாம் வரைஞ்சி எல்லா இடத்துலையும் பொட்டு வைங்க. அதுக்கம்பரைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு என்ன செய்யுங்க, எல்லா இடமும் பொட்டு வைங்க. பொட்டு வைக்கக்கூடிய இது வந்து நான் ஏதாவது முடிஞ்சுன்னா இமேஜ் ஆட்டு போட்டு விட்றேன், சரிங்களா? பொட்டு வச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, ஊசி இல்லைன்னா ஆணி. இந்த ஊசி சின்ன கடைகளில் ஊசி கிடைக்கும், அந்த பாசி வச்ச ஊசி கிடைக்கும், கையில படாத அளவுக்கு ஒரு ஊசி நம்ம ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரிப்பட்ட கடைகள்ல கிடைக்கும், குண்டூசி. இந்த ஊசி ஒரு 5 எண்ணெய் எடுத்து வச்சிருங்க, சரிங்களா? இந்த 5ஐயும் நீங்க தனியாக எடுத்து வச்சிருங்க. இந்த பாவையை ரெடி பண்ணியாச்சு, பூஜையும் ஆரம்பிச்சிருங்க. விளக்கு கொளுத்தி வச்சிருங்க. விளக்கு ஆல்ரெடி அகல் விளக்கு, அந்த வேப்பெண்ணெய் விளக்கு இருக்குல்ல, இந்த வேப்பெண்ணெயை வச்சு விளக்கு கொளுத்திட்டு அதுக்கு அடுத்தால தான் இந்த ப்ரொசீஜர்லாம் பண்றீங்க. அதுக்கப்புறம் இந்த பாவை இருக்குல்ல, பாவை நம்ம செய்யும்போது ஆல்ரெடி நம்ம சாம்பல் போட சொல்லியிருந்தோம். அதுக்கு கூட கொஞ்சம் வேப்பெண்ணெயை விட்டுடுங்க. வேப்பெண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி அழகாக அந்த பாவையை செஞ்சு பாவைக்கு மேல நம்ம எழுதி வச்சிருக்க எந்திரத்தை வச்சு, சரியா? அதுல வந்து நம்ம ஆல்ரெடி பேரு இதெல்லாம் எழுதிருப்போம்ல, வச்சுக்கிட்டு என்ன செய்யுங்க, மந்திர உச்சாடனம் போட ஆரம்பிங்க. ஒரு சூடகம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கட்டு, சரியா? சூடகம் மந்திர உச்சாடனம் போட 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 எரிஞ்சிட்டே இருக்கணும். மேக்சிமம் 1,00,000 உரு போடணும். சின்ன மந்திரம் தானே, லட்சம் உரு கண்டிப்பா நீங்க போடணும். இந்த வீடியோல போன வீடியோக்கும் அதுக்கு முந்தின வீடியோன்னு நினைக்கிறேன், அதுல ஒரு நபர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, லட்சம் உருவா கஷ்டமாச்சே அப்படின்னு. எல்லாம் எளிதா கிடைக்காது, சும்மா யாரும் எதுவுமே கொண்டு தரமாட்டாங்க. எல்லா விஷயத்துக்கும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயமும் பண்ணினா மட்டும்தான் அது வந்து என்ன செய்யும், பலன் கொடுக்குமே தவிர சும்மா இருந்து ஏதோ ஒண்ணு வரணும்னா அது வராது. நமக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அதற்காக நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும், சரியா? நம்ம ஒரு செயல் பண்ணணும்னா அதுக்காக கஷ்டப்பட்டு தான் ஆகணும். மனதை ஒருநிலைப்படுத்தி சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்க என்ன செய்யணும், 1,00,000 உரு போடணும், சரியா? நான் மந்திரம் சொல்றேன் பாருங்க. ஓம் அம் உம் மங், அதுக்கு அடுத்தால பேரு, எந்த நபருடைய பேரோ அந்த நபருடைய பேரை போட்டு மவ நசிய. திரும்பியும் சொல்ற மந்திரம் பாத்துடுங்க. ஓம் அம் உம் மங் மவ நசிய. இடையில என்ன செய்றீங்க, அந்த ஓம் அம் உம்முக்கு உம் மங்கு, அதுக்கு அடுத்தால என்ன செய்றீங்க, எந்த நபரோ அந்த நபருடைய பேர் போட்டு இன்னார் மகன் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மவ நசிய. இவ்வளவுதான் மந்திரம், சரியா? இந்த மந்திரத்தை லட்சம் ஒரு கண்டிப்பா நீங்க போடணும், சரியா? போட்டு இதுக்கு நீங்க வந்து எங்க பார்த்து இருக்கணும்னா வடக்கு முகமா பார்த்து தான் இருக்கணும், சரியா? வடக்கு முகமா இருந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது என்ன செய்யணும்னா கண்டிப்பா நடக்கும். ஒரே நாளத்த பூஜை தான் பக்காவா பலன் கொடுக்கும். அந்த பாவை வந்து நல்லா அது வந்து பாவையில வந்து லாஸ்ட் முடிய வேண்டிய நேரத்துல அந்த மந்திரம் சொல்லி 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 1,00,000 உரு முடிஞ்ச பிறகு என்ன செய்யுங்க, என்ன பாவைக்கு அந்த எந்திரத்துக்கு உயிர் கொடுத்தாச்சு, அந்த பாவைக்கு உயிர் வந்திருக்கும். என்ன செய்றீங்க, அந்த நபராக நினைத்து, அந்த நபராக என்ன செய்யணும் நீங்க நினைத்து அவருடைய என்ன செய்யணும், மண்டையில அந்த ஊசி இருக்கு பத்தியெல்லாம் அங்கங்கேயா குத்தி வைக்கணும். 5 ஊசி வாங்கினோம்ல, 5 ஊசியை நெத்தி பகுதி, சைடு பகுதி எல்லா இடத்துலையும் குத்தி வைக்கணும். மண்டை பகுதி, ஏன்னா இது பேதனத்துக்கான விஷயம், மண்டையை குலைப்பதற்கான விஷயம். அப்போ பேதனம் உங்களுக்கு பலிதமாகும். சரியா? நீங்க முடிச்சு வீட்டுக்கு வரும்போது எங்கேயாவது போய் குளிச்சுட்டு எடுத்துட்டு வந்துடணும். ஏதாவது கோயில் குளங்கள்ல போய் குளிச்சுட்டு வந்துடணும். நீங்க சும்மா அப்படியே வீட்டுக்கு வரக்கூடாது. ஏன்னா அதனுடைய விஷயங்கள் தாக்கங்கள் நமக்கு இருக்கதான் செய்யும். அதனால என்ன செய்யுங்க, இதை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி நம்மளுக்கு ஒரு பாதிப்பை உருவாக்கிடக்கூடாது. அதனால என்ன செய்யணும், நம்மளும் சரியா இருந்துடணும். சரியா? இப்படி நிறைய முறைகள் இருக்கு, இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. இந்த பெண்களுக்கான பதிவு என்ன ஒரு 2 பதிவு இருக்கு. பெண்களை வந்து தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு போறாங்கல்ல, அந்த ஆண்களுக்கு ஒரு சரியான ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு செயல்முறை இருக்கு. நம்ம அதை வந்து வரக்கூடிய பதிவுல பார்ப்போம். சரியா? அதை தள்ளி நம்ம வந்து எல்லா விஷயமும் நம்மளும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மாந்திரிக ரீதியான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி வசிய மையி, வசிய பூஜை, இப்படி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். குறிப்பா வந்து ஆண் பெண் வசியம் நம்ம வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யாரும் தேவைப்படக்கூடிய நபர்கள் உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. மேலே கான்டாக்ட் நம்பர் ஓடிட்டு தான் இருக்கும். சரிங்களா? கூப்பிடுங்க. நம்ம பதிவை தவறாம பாருங்க, முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. சரியா? லைக் பண்ணுங்க. நன்றி. வேற எதுவும் டவுட், வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்துன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் திருப்பி ரீப்ளை பண்ணுவேன். சப்போஸ் நான் ஃபோன் எடுக்கலை அப்படின்னாலும் கண்டிப்பாக நான் திருப்பி உங்களை கூப்பிடுவேன். நிறைய பேர் கூப்பிட்டுட்டு ஃபோன் எடுக்கலை, ஃபோன் எடுக்கலை. நாங்களும் நிறைய வேலைகள் எங்களுக்கும் இருக்கும், அதையும் தாண்டி தான் பதிவு கொடுக்குறோம். தயவு செய்து ஃபோன் அடிக்கிறீங்க, ஓகே, நல்ல விஷயம்தான். உங்களுக்கு ஒரு தேவை காரியங்களுக்காண்டி ஃபோன் அடிக்கிறீங்க. நாங்கள் அப்படி எடுக்கலைனாலும் நாங்கள் கண்டிப்பாக என்ன செய்வோம், திருப்பி உங்களுக்கு நாங்கள் கூப்பிடுவோம். அதனால பயப்பட வேண்டாம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி நமக்கு பூஜைக்கு தந்த நபர்களும் நீங்க வந்து சப்போஸ் ஃபோன் எடுக்கலைனாலும் என்ன செய்யணும், நாங்கள் திருப்பி கூப்பிடுவோம்னு சொல்லியிருப்போம். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு கால் அட்டன் பண்ணும்போது நாங்கள் திருப்பி கூப்பிடுவோம்னு சொல்லியிருப்போம். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? யாரா இருந்தாலும் சரிதான், கால் பண்ணியிருக்கீங்க ஃபோன் எடுக்கலைன்னா கண்டிப்பா நாங்கள் திருப்பி கூப்பிடுவோம். அதனால பயப்பட வேண்டாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.